அடுத்தது, இந்த போராட்டத்தின் ஊடாகத்தான் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும், நாங்கள் ஜனநாயக முறையிலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தாய்மார் தெருவிலே கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இப்படியான அரசுக்கு விலை போனவர்கள், அரசு சார்ந்து அரசாங்கத்துக்காக அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக பதவிகளை ஏற்றுக்கொண்டவர்கள் உண்மையாகவே இப்படியான இழிவான செயல்களை, இந்த மக்களுடைய உணர்வு பூர்வமான ஏக்கங்களை ஆதங்கங்களை இல்லாதொழித்து இந்த போராட்டத்தை நசுக்குவதற்கு முற்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தற்போது இந்த தேர்தலின் ஊடாக பிரதேச சபை தவிசாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற சசிகுமார் என்பவர் அதுக்கு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். அந்த இடத்திலே போராட்டங்களோ பேரணிகளோ நடத்தப்படக்கூடாதென்றும் அந்த கட்டிட அலுவலகத்தை விட வேண்டும் என்று கோரியும் அங்கே ஒரு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கு. நாங்கள் அந்த இடத்திலே பல வருடங்களாக எங்களுடைய உறவுகளை தேடி அங்கே கண்ணீரோடு எங்களுக்கான நீதியை பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நீங்கள் இப்படியான தடை உத்தரவுகளை பிறப்பித்தது தவறு என அவர் அங்கே சுட்டிக்காட்டி கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி யோராசா கனகரஞ்சனி. இன்றைய இந்த ஊடக சந்திப்பானது அம்பாறை மாவட்டத்திலே தம்புலுவல் மத்திய சந்தை எல்லைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு 7-8 வருடங்களுக்கு மேலாக அந்த இடத்திலே அந்த அலுவலகம் அமையப்பெற்று பல போராட்டங்களையும் பேரணிகளையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் அங்கே நடாத்தி கொண்டிருக்கின்றன. தற்போது இந்த தேர்தலின் ஊடாக பிரதேச சபை தவிசாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற சசிகுமார் என்பவர் அதுக்கு தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். அந்த இடத்திலே போராட்டங்களோ பேரணிகளோ நடத்தப்படக்கூடாதென்றும் அந்த கட்டிட அலுவலகத்தை விட வேண்டும் என்று கோரியும் அங்கே ஒரு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதை அறிந்த எமது அம்பாறை மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி பிரதேச சபைக்கு ஊடாக ஒரு கடிதத்தை எழுதி அதை அந்த அவர்கள் ஒட்டப்பட்டிருந்த அந்த தகவலை எடுக்குமாறும், நாங்கள் அந்த இடத்திலே பல வருடங்களாக எங்களுடைய உறவுகளை தேடி அங்கே கண்ணீரோடு எங்களுக்கான நீதியை பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நீங்கள் இப்படியான தடை உத்தரவுகளை பிறப்பித்தது தவறு என அவர் அங்கே சுட்டிக்காட்டி கடிதம் மூலம் அனுப்பியிருக்கின்றார். ஆனால் அந்த கடிதத்துக்கு அவர் எதுவித அறிவித்தலும் அல்லாட்டால் அதுக்கு ஏற்ற நடவடிக்கையுமோ அவரால் எடுக்கப்படவில்லை. ஆகவே அவர் பின்பு மனித உரிமை ஆணையகத்திலே தன்னுடைய அந்த அறிவித்தலை கோரிக்கையை விடுத்திருக்கின்றார் தம்பிராசா செல்வராணி. இருந்தும் இதுவரைக்கும் அந்த இது எடுக்கப்படாமலும் அந்த அலுவலகத்திலே தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடுவதற்கான அந்த பணியை தொடர முடியாமலும் இருக்கின்ற போது அங்கே நாளைய தினம் 15ஆம் தேதி
16.
16ஆம் தேதி சாரி 16ஆம் தேதி அந்த போராட்டத்தினை பெருமளவு மக்கள் ஒன்று கூடி எங்களுடைய அமைப்பு ரீதியாக அந்த போராட்டத்தினை நடாத்த இருக்கின்றார்கள். உண்மையாகவே எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை மக்களுடைய வாக்குகளை பெற்று, தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று அந்த பதவிகளிலே தங்களுடைய கதிரைகளை தக்க வைத்து கொண்டு இலங்கை அரசு சார்ந்து வேலை செய்கின்றவர்களை நாங்கள் எப்படி கூறுவது? அவர்கள் யார்? தமிழ் மக்களுடைய இந்த இனப்படுகொலையையும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய இந்த தேடலையும் இல்லாது ஒழித்து சர்வதேசத்துக்கும் இலங்கையிலே இருக்கின்றவர்களுக்கு கூட ஆதரவை தெரிவித்து அதை மறைக்கிறதுக்காக இந்த பதவிகளை மக்களிடமிருந்து பெற்று அந்த இடத்திலே தங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்துகின்றார்கள். உண்மையாகவே எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம் இன்றைக்கு 15-16 வருடங்களை கடந்து நீதி கேட்டு நிற்கின்ற இந்த வேளையிலே பல வழிகளாலும் எங்களோடு சார்ந்தவர்களை கூட தங்களோட இணைத்து இந்த போராட்டம்தான் உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டம். அடுத்தது இந்த போராட்டத்தின் ஊடாகத்தான் வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும், ஒரு அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும், நாங்கள் ஜனநாயக முறையிலே வாழ வேண்டும் என்பதற்காக இந்த தாய்மார் தெருவிலே கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இப்படியான அரசுக்கு விலை போனவர்கள், அரசு சார்ந்து அரசாங்கத்துக்காக அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக பதவிகளை ஏற்றுக்கொண்டவர்கள் உண்மையாகவே இப்படியான இழிவான செயல்களை, இந்த மக்களுடைய உணர்வு பூர்வமான ஏக்கங்களை ஆதங்கங்களை இல்லாதொழித்து இந்த போராட்டத்தை நசுக்குவதற்கு முற்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய வாக்குகளை பெற்று எங்களுக்கு அபிவிருத்தியையும் எங்களுடைய பிரதேசங்களில் மாவட்டங்களில் அபிவிருத்தியை காண்பதற்குமாக என்று சொல்லி இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே பதவிகளை பெற்று வந்த அந்த சசிகுமார் எப்படி எங்களுடைய இனப்படுகொலையை மறைப்பதற்கும் எங்களுடைய இந்த உறவுகளுக்கான தேடலை, புனிதமான தேடலை இல்லாதொழிக்கிறதுக்கும் எப்படி வேலை செய்கின்றார்கள் என்று உண்மையாகவே இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழரும் உணர வேண்டும். இப்படியானவர்களை நாங்கள் பதவிக்கு அனுப்பி தேர்தலில் எங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து நாங்கள் எங்களுடைய சுயநிர்ணய உரிமையையும் எங்களுடைய நீதிக்கான போராட்டங்களை மழுங்கடிக்க செய்வதற்கு நீங்கள் துணை போவீர்களா என்ற கேள்வி இனி வரும் காலங்களிலே உங்களிடம் இருக்க வேண்டும். நாங்கள் நாங்களாக வாழ வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய நீதியை பெறுவதற்கு ஒட்டுமொத்த தமிழரும் நாளைய தினம் 16ஆம் தேதி காலை அந்த இடத்திலே ஒன்று கூடி எங்களுக்கான நீதியை பெறுவதற்கான அதும் அந்த இடத்திலே இருந்து நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக குரல் கொடுப்பதற்கும் அந்த இடத்தை மீட்டு எங்களுடைய கைகளிலே அதை நாங்கள் எடுத்துக்கொண்டு அந்த இடத்திலே எங்களுடைய தூர நோக்கு பயணத்தை தொடருவதற்கு எல்லோரும் அந்த இடத்திலே ஒன்று கூடி அதற்கான போராட்டத்தை வழிநடத்த வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டு நிற்கின்றேன். ஆனது உண்மையாகவே எங்களுக்குள்ளேயே எல்லாம் பிரிக்கப்பட்டு தங்கள் தங்களுடைய பதவிகளை, தங்களுடைய வேலை தளங்களிலே இருக்கின்ற அந்த வேலைகளை எங்களுடைய உறவுகளை பிரித்து கூட கையாள முயற்சிக்கின்றார்கள். இருந்தும் நாங்கள் ஒன்று கூடி எங்களுடைய இந்த ஒரு போராட்டத்தின் ஊடான ஒரு ஆவணப்படத்தை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம் ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக. நேற்றைய தினம் வவனியாவிலே அந்த ஆவணப்படம் வெளியிட்டிருக்கப்பட்டிருக்கு. அதே போல வருகின்ற 21ஆம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே திரேசா மண்டபத்திலே, அன்னை திரேசா மண்டபத்திலே அந்த ஆவணப்படத்தை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். அதற்கு இங்கே இருக்கின்ற அனைத்து சமூக மட்ட அமைப்புகள், கிராம மட்ட அமைப்புகள், போக்குவரத்து கழகங்கள், வர்த்தக சங்கங்கள், இங்கே இருக்கின்ற பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லோரும் அந்த இடத்திலே ஒன்று கூடி எங்களுக்கான ஆதரவை, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்களும் அங்கே ஒன்று கூட வேண்டும். எங்களுடைய இந்த போராட்டத்தின் ஊடான ஆவணப்படத்தை நாங்கள் வெளியிடுகின்ற போது எங்களுடைய இந்த போராட்டத்தை தக்க வைக்கிறதுக்கும் அதை உயிர்ப்பித்து எங்களுடைய நீதிக்காக நாங்கள் போராடுவதற்கும் நீங்கள் வலு சேர்க்க வேண்டும். நிச்சயமாக அந்த ஆவணப்படத்தை எல்லோரும் வந்து பார்க்க வேண்டும். எங்களுக்கான ஆதரவையும் எங்களுக்கான நீதியையும் பெறுவதற்கு நீங்கள் எங்களோடு அனுசரணையாக இனிமேலும் மென்மேலும் இருக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டு நிற்கின்றேன். அதைவிட நாங்கள் ஐநா வதிவிட பிரதிநிதியை நாங்கள் சந்திப்பதற்கு ஏற்கனவே நாங்கள் கடிதம் மூலம் கோரியிருக்கின்றோம். இருந்தும் அவர் இந்த செப்டம்பருக்கு முதல் இங்கே வரக்கூடாது, வருகின்ற போது எங்களுக்கு அங்கே பரிந்துரைக்கப்பட்ட அந்த அமைப்பினூடாக அவர் வர வேண்டும், எங்களுடைய விடயங்களை ஆவணப்படுத்தி எங்களுக்காக அங்கே பரிந்துரைக்கப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கின்றது, ஓஸ்லாப். அந்த அமைப்பினூடாக அவர்களையும் அழைத்து வர வேண்டும் என்று நாங்கள் கோரியிருந்தோம். இருந்தும் அவர் வருகின்ற 23ஆம் தேதி வருவதாக நாங்கள் அறிகின்றோம். நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற விடயத்தில் 8 மாவட்டத்தையும் சேர்ந்த அத்தனை தலைமைகளும் அவரை சந்திக்க வேண்டும். அவர் இந்த செம்மணி மனித புதைகுழியை மற்றும் மன்னாரிலே சதோசா மனித புதகுழி, அடுத்து மன்னார் திருக்கேஸ்வர மனித புதகுழி, அதைவிட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி என பல மனித புதைகுழிகள் இன்னும் பல இடங்களிலே கண்டு பிடிக்கப்பட்டும் ஆய்வு செய்யப்பட்டும் அது மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதுக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. அங்கே என்ன நடந்தது, எப்படி அவர்கள் கொல்லப்பட்டார்கள், எந்த காலப்பகுதியில் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் எப்படி எந்த வகையாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அது அவர்கள் எப்படிப்பட்ட உறவுகள் என்ற விடயங்கள் கூட வெளிவராமல் மறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தற்சமயம் ஒரு குறுகிய நாட்களுக்குள் செம்மணி மனித புதைகுழியிலே அங்கே தோண்டி எடுக்கப்பட்ட அந்த மனித எச்சங்கள், குழந்தை பிள்ளைகள் 1.5-2 வயது வயசு குழந்தை பிள்ளைகள், 14-15 வயதுக்குட்பட்ட குழந்தை பிள்ளைகள், வயது முதிர்ந்தவர்கள், இளைஞர்கள் என்று அந்த பல எச்சங்கள் அங்கே 20க்கும் மேற்பட்ட எச்சங்கள் அங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த செம்மணி மனித புதைகுழியும் ஒரு சர்வதேசத்தினுடைய கண்காணிப்போடும் சர்வதேச நியமங்களுக்கு ஊடாக அது நடைபெற வேண்டும் என்றும் நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றோம். இருந்தும் அது மறைக்கப்படாமல், அது மூடி மறைக்கப்படாமல் அந்த சர்வதேச கண்காணிப்போடு இருக்க வேண்டும் என்றால் இந்த ஐநா வதிவிட பிரதிநிதி அங்கே வர வேண்டும். நிச்சயமாக அந்த மனித புதைகுழியாவது அவர் பார்க்க வேண்டும். யாழ்ப்பாணம் வருகை தந்து செம்மணி மனித புதைகுழியை பார்க்க வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக கேட்டு நிற்கின்றேன்.